ஓம் ஓம் குருபியோ நமக. ஓம் ஸ்ரீ காஞ்சி மகா பெரியவா சரணம். அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று பார்க்க இருப்பது சிவபெருமானின் 64 வடிவங்களில் ஒன்றான காலபைரவரை பற்றியும் காலபைரவரின் திருக்கோவிலை பற்றியும் தான். காலபைரவர் எதிரிகளுக்கு அச்சத்தை தரக்கூடியவர். தன்னை சரணடைந்த பக்தர்களை எல்லா விதமான ஆபத்துகளில் இருந்தும் காத்து அவர்களுக்கு அனைத்து நலன்களையும் அருளக்கூடியவர் காலபைரவர். இவர் காசி நகரின் காவல் தெய்வமாகவும் விளங்குகின்றார். சிவாலயங்களின் வடகிழக்கு மூலையில் சன்னதி கொண்டிருக்கும் காலபைரவர் நமக்கெல்லாம் வறுமை நிலை ஏற்படாமல் காத்தருள்பவர். ஒரு முறை படைப்பு தொழில் செய்வதால் தானே மும்மூர்த்திகளிலும் உயர்ந்தவர் என பிரம்மதேவர் கர்வம் கொண்டிருந்த போது பிரம்மனின் கர்வத்தை அழிக்க சிவபெருமானின் அம்சமாக தோன்றிய காலபைரவர் பிரம்மதேவரின் ஒரு தலையை கொய்தார். இது கர்வம், ஆணவம் என்பது யாருக்கும் இருக்கக்கூடாது என்பதற்காக சிவபெருமான் நடத்திய திருவிளையாடல் ஆகும். ஆணவத்தை அழிக்க சிவபெருமான் காலபைரவராக அவதாரம் செய்த நாளே காலபைரவ அஷ்டமி என கொண்டாடப்படுகிறது. ஸ்ரீ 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 ஆதிசங்கரரால் தோற்றுவிக்கப்பட்ட இந்த காலபைரவர் வழிபாடு தொன்மையான பிணி தீர்க்கும் வழிபாடாகும். பைரவருக்கு அஷ்டம பூஜை மிகவும் விசேஷமானது. குறிப்பாக காலபைரவ அஷ்டமி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. காலபைரவ அஷ்டமி வருடத்திற்கு ஒரு முறை கார்த்திகை மாதத்தில் வரும். பைரவர் அவதரித்த காலபைரவ அஷ்டமி நாளில் நடத்தப்படும் சிறப்பு பூஜைகள், யாகங்களில் கலந்து கொண்டால் நமக்கு எல்லா விதமான கஷ்டங்களும் நீங்கி சகல விதமான செல்வங்களும் சௌபாக்கியங்களும் பெறுவார்கள் என்பது நம்பிக்கை. ஒவ்வொரு மாதமும் வரும் தேய்பிறை அஷ்டமி நாளில் பைரவரை வழிபடுவது சிறப்பானதே ஆகும். அந்த நாளில் திருமகளின் 8 வடிவங்களும் பைரவரை வந்து வணங்குவதாக ஐதீகம். 12 ராசிகளும் 27 நட்சத்திரங்களும் இவருள் அடக்கம் என்பதால் இவரை வணங்கினால் உயர்வான வாழ்வினை பெறலாம். மேலும் 21 அஷ்டமி நாளில் பைரவரை வணங்கிய எவரும் துன்பம் அடைவதே இல்லை என்பது ஐதீகம். காலத்தின் கடவுளான காலபைரவர் தலைவிதியையே மாற்றி அமைக்கும் ஆற்றல் கொண்டவர். எனவே துன்பப்படும் அனைவரும் காலபைரவ அஷ்டமி நாளில் பைரவருக்கு வில்வ மாலை அல்லது செவ்வரளி மாலை சூட்டி நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி விபூதி அபிஷேகம் செய்து வேண்டிக் கொண்டால் எல்லா வளங்களும் பெறலாம். மேலும் 3 கண்கள் இருக்கும் தேங்காய் மூடியில் 5 எண்ணெய்கள் கலந்து ஊற்றி விளக்கேற்றுவது விசேஷமாகும். சில ஆலயங்களில் நெய் தீபமும் மிளகு திரி தீபமும் ஏற்றப்படுகின்றது. பைரவருக்கு சந்தன காப்பு, வடைமாலை சாத்துவதும் உண்டு.
காலபைரவர் சொர்ணாகர்ஷண பைரவர், யோக பைரவர், ஆதி பைரவர், காலபைரவர், உக்ர பைரவர், நீலகண்ட பைரவர், சம்ஹார பைரவர், மார்த்தாண்ட பைரவர், கேர பைரவர் என 64 பெயர்களால் அழைக்கப்படுகின்றார். இத்தகைய சிறப்பு வாய்ந்த பைரவர் கோவில் நமது திருப்பூரில் பல்லடம் ரோட்டில் கணபதிபாளையம் அடுத்து மலையப்பாளையம் பிரிவில் அருள் தரும் வடுகநாத சுவாமி என்கிற காலபைரவர் பெயரில் அமைந்துள்ளது. இந்த கோவில் 600 வருடம் பழமை வாய்ந்தது. கோவிலின் உள்ளே நுழைந்தவுடன் இடதுபுறத்தில் விநாயகர் சன்னதி உள்ளது. விநாயகரின் வலதுபுறமும் இடதுபுறமும் இரு நாகங்கள் இருப்பது தனிச்சிறப்பு. விநாயகர் சன்னதியின் பின்புறம் அரச மரம், வேப்ப மரம், மாமரம் என்ற 3 மரங்களும் ஒரு சேர கோவிலின் தல விருட்சமாக அமைந்துள்ளது. இதில் மற்றொரு சிறப்பு என்னவென்றால், தல விருட்சமான வேப்ப மரத்தில் ஒரு விதமான தாவரம் மேலே உள்ள கிளையில் வளர்கிறது. அது பூவிட்டு காயாகி கனியாகி பின்பு சருகாகி மீண்டும் மீண்டும் வேறொரு கிளையில் வளர்ந்து வருகிறது. மிகவும் சிறப்பு வாய்ந்தது இதுவாகும். இக்கோவிலில் வெள்ளி அன்று காலை 10:30 மணி முதல் 12 மணி வரைக்கும், ஞாயிறன்று மாலை 4:30 மணி முதல் 6 மணி வரைக்கும் ராகுகால பூஜை விநாயகருக்கும் காலபைரவருக்கும் நடைபெறுகிறது. அது மட்டுமல்லாமல் காலபைரவருக்கு தேய்பிறை அஷ்டமி அன்று காலையில் இருந்து அபிஷேகம், அலங்காரம், ஆராதனை செய்து மாலையில் அன்னதானமும் நடத்தப்படுகின்றது. இந்த அன்னதானத்தில் நூற்றுக்கணக்கானோர் கலந்து கொண்டு தங்களால் இயன்ற அரிசி, காய்கறி, பணம் போன்ற பொருளுதவியும் செய்கின்றனர். மேலும் இக்கோவிலில் பிதுர்தோஷம், மாங்கல்ய தோஷம், நாகதோஷம், நவக்கிரக தோஷம், திருமணத்தடை, குழந்தை பாக்கியம் மற்றும் குழந்தைகள் கல்வியில் சிறந்து விளங்கவும் பரிகாரங்கள் இங்கு சிறப்பாக நடத்தப்படுகிறது. காலை 6 மணி முதல் 10:30 மணி வரைக்கும், மாலை 4 மணி முதல் 7:30 மணி வரைக்கும் இக்கோவிலின் நடை திறந்திருக்கும். ஆகவே கால பைரவ அஷ்டமி தினத்தில் அருகில் இருக்கும் சிவாலயத்திற்கு சென்று பைரவரை வழிபட்டு அதன் பயனாக எதிரிகளின் தொல்லை, வறுமை, பிணி போன்ற பிரச்சனைகள் எல்லாம் நீங்கி லக்ஷ்மி கடாட்சத்துடன் சகல செல்வங்களும் பெற்று சிறப்புடன் வாழ்வோமாக. நன்றி, வணக்கம்.